வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் ஐரோப்பியர் கால வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம போர்ச்சுகீசியருடைய வரலாற்றை விரிவாக பார்த்தோம். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக டச்சுக்காரர்கள் எப்படி இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நெதர்லாந்துன்னு சொல்லக்கூடிய ஆலந்து நாட்டிலிருந்து டச்சு வணிகம் செய்யக்கூடிய கப்பல்கள் கிழக்கு நாடுகளை நோக்கி பயணம் பண்ணுது. அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்தோனேசிய தீவுகளை சுற்றி அவங்க நிறைய வியாபார தலங்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றில் டச்சு ஐக்கிய கம்பெனி ஒன்று உருவாக்குறாங்க. இந்த நிறுவனம் எதுக்காக உருவாக்கப்படுதுன்னா வாணிகம் செய்கிறதுக்கு, கோட்டைகளை கட்டுறதுக்கு, போர் நடத்துறதுக்கு, புதிய பகுதிகளை கைப்பற்றுறதுக்கு, அந்த பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்துறது. இதெல்லாம் செய்கிறதுக்காக இந்த டச்சு ஐக்கிய கம்பெனி என்ன பண்ணுறாங்க, களத்தில் இறங்குறாங்க. இவங்க முக்கியமாக வந்து அடைஞ்சு தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படின்னு முடிவெடுத்த நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஆனால் ஏற்கனவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்போது இவங்களும் போயிட்டு போட்டிக்கு நிற்கும் போது அங்கே கண்டிப்பாக வந்து பிரச்சனை உருவாகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக வந்து மோதிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து சண்டை போட்டு அங்கே நிற்கிறது கஷ்டமாக இருக்கின்றதுனால போர்ச்சுகீசியருடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை நோக்கி இவங்க போகிறாங்க. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா பதினேழாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் நடக்குது. பல இடங்களில் இவங்க மோதிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவாவில் போர்ச்சுகீசியர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் வந்து பிரச்சனை வருது. அப்போ போர்ச்சுகீசியருடைய கை ஓங்கி இருந்ததுனால டச்சுக்காரர்கள் வந்து நிறைய பேர் சிறைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்படி சிறையில் போட்டவங்களாம் நிறைய பேர் என்ன பண்ண கழுமரம் ஏற்றி கொன்று இருக்காங்க. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியர்களுடைய அந்த தொல்லை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் அங்கே இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை பகுதிகளில் தங்களுடைய இருப்பிடங்களை அமைச்சுக்கிட்டு அங்கே தொழில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வராங்க. அப்படி அவங்க வந்து தங்கி தொழில் செய்த இடங்கள் பார்த்தீங்கன்னா மசூலிப்பட்டினம், தேவனாம்பட்டினம், திருப்பாதிரிப்புலியூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஆலைகளை உருவாக்குறாங்க, வாணிப தலங்களை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வாணிகம் செய்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோழ மண்டல கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் இதுதான் வந்து டச்சுக்காரருடைய தலைமையிடமாக உருவாகுது. இங்கே வந்து டச்சுக்காரர்கள் வலிமையான கோட்டை கொத்தளங்களை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் கோட்டைகளை கவனித்து கொள்வதற்கு, ஆட்சி பரப்பை விரிவு செய்யறதுக்காக அங்கே வந்து ஒரு கவர்னர் தங்கி இருந்து எல்லா விதமான வேலைகளையும் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை டச்சுக்காரங்க செய்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டச்சு பாதிரியான ஆப்ரஹாம் ரோசர் அப்படின்றவர் புலிக்காட்டில் தங்கியிருந்து அங்கே தங்களுடைய நாட்டிற்கான அந்த போக்குவரத்து வசதிகள், அதே மாதிரி வியாபார தலங்களை எப்படி வந்து விரிவு செய்கிறது, எப்படி வந்து நாட்டை பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் டச்சுக்காரருடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயர்ந்துட்டே போகுது. குறிப்பாக வந்து நல்ல ஒரு அறிவோடு சிந்தித்து செயல்பட்டு கப்பல் ஓட்டுறது, தொழில்களை உருவாக்குறது, அதே மாதிரி பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த டச்சுக்காரர்களுக்கு கைவந்த கலையாக வந்து இருந்தது. அவங்கள தாண்டி வேற ஒருத்தர் வர முடியாத அளவிற்கு நிறைய வேலைகளை வந்து அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் போர்ச்சுகீசியர்கிட்ட தான் அவங்களுடைய திறமையை வந்து காட்ட முடியலையே தவிர உண்மையிலேயே வந்து மிக திறமையான ஆட்களாகத்தான் வந்து டச்சுக்காரர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஹாலந்தில் ஐக்கிய கம்பெனி ஒன்றை பிறகு வந்து நிறுவுறாங்க. இந்த சமயத்தில் டச்சுக்காரருடைய கைகள் ஓங்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழ்நாடு மட்டுமில்லாமல் பிற பகுதிகளில் தங்களுடைய ஆட்சி பரப்பை விரிவு செய்கிறாங்க. சரி, இவங்களுடைய ஆட்சி பரப்பு எங்கெல்லாம் இருந்தது, எங்கெல்லாம் இவங்களுடைய தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய தலங்களை வந்து இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுடைய மேற்கு கடற்கரை பகுதிகளாக இருந்த மலபார், கண்ணனூர், கொச்சி, கொல்லம், காம்பத், சூரத், பரோடா, பரூச், கண்ணனூர், அதே மாதிரி கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகுதிகள், கிழக்கு கடற்கரை அந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தரங்கம்பாடி, புலிக்காடு, நாகப்பட்டினம், பரங்கிப்பேட்டை, மசூலிப்பட்டினம், டாக்கா, ஹூக்ளி, பிப்பிலி, இந்த மாதிரி பல பகுதிகளை வந்து இவங்க கைப்பற்றி தங்களுடைய வணிக தலங்களாக மாற்றுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அகமதாபாத், முர்ஷிதாபாத், ஆக்ரா, கான்பூர், பாட்னா, கோல்கொண்டா இந்த மாதிரி பகுதிகளிலும் இவங்க வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. துணிமணிகளை விற்கிறது, நவரத்தினங்களை வந்து வியாபாரம் செய்கிறது, அதே மாதிரி பட்டு துணிகள், கண்ணாடி பொருட்கள், பீங்கான், அபின், மிளகு இதெல்லாம் வந்து வாங்குறது, விற்கிறது, இப்படி வந்து அவங்க நிறைய அந்த வாணிபத்தை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா குறிப்பாக நம்ம முன்னாடியே பார்த்தோம், மிளகு அப்படின்றது தான் வந்து இங்கிருந்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்ட்டு. அதுக்கு பிறகு துணிமணிகள், நவரத்தினங்கள்லாம் வந்து இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த மிளகு உள்ளிட்ட பல மசாலா பொருட்களுக்கு வெளிநாடுகளில் அதிக மவுசு இருந்தது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து இந்த பொருட்களை அதிகமாக வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால இந்த பொருட்களை மொத்த மொத்தமாக வாங்கி கப்பல்கள் மூலமாக அங்கே அனுப்பி அதை அதிக விலைக்கு விற்று லாபம் பார்க்கக்கூடிய ஆட்களாக இந்த டச்சுக்காரர்களும் இருந்தாங்க. ஏற்கனவே போர்ச்சுகீசியர்கள் பண்ணது தான். அதை டச்சுக்காரர்கள் இன்னும் விரிவுபடுத்தி தங்களுடைய மதிநுட்பத்தினால ரொம்ப தெளிவாக வந்து திட்டமிட்டு செய்து போர்ச்சுகீசியர்களை விட அதிகமான லாபம் பார்க்கக்கூடியவர்களாக இவங்க மாறுறாங்க. இவங்க தெற்காசிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்து வரைக்கும் வந்து அ தெற்காசியா முழுக்க வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வணிக பரப்பை உருவாக்கின பெருமை வந்து இவங்கள சேரும். இருந்தாலும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலேய டச்சு உடன்படிக்கையின்படி டச்சுக்காரர்கள் என்ன பண்றாங்க, இந்தியால அவங்க செஞ்சுட்டு வந்த அந்த வணிகத்தை எல்லாமே வந்து வணிக பகுதிகள் எல்லாத்தையுமே கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியாளர்கிட்ட விட்டு கொடுத்துட்டு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தைந்து அப்போ வந்து இந்தியாவை விட்டு அவங்க தங்களுடைய சொந்த நாடு நோக்கி போயிடுறாங்க. இவருடைய மதம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மதமாக இருந்தது. ஆனால் இவங்களுடைய நாட்டில், அதாவது டச்சு குடியிருப்பு அஹ், பல நாடுகள் இருந்தாலும் கூட இவங்களுடைய சொந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் பலதரப்பட்ட அஹ், கடவுள் வழிபாட்டு கொள்கை உடையவர்களாக இருந்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிராங்கிஷ் மன்னன் குளோவிஷ் அப்படின்றவர் கிறிஸ்தவ மதத்துக்கு அஹ், தன்னை வந்து மாற்றிக்கிறாரு. அதனால் மன்னன் மாறினதுனால அஹ், மக்களும் மாற வேண்டிய சூழல் ஏற்படுது. அதனால் நிறைய மக்கள் வந்து கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி அந்த ம மதத்தை தலைவர்களை உருவாக்கி கொண்டு அந்த மதத்தை பரப்பக்கூடிய மக்களாக வந்து மாறுறாங்க. அந்த வகையில் இவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு இந்தியாவிலும் வந்து கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக தான் வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த டச்சுக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பகுதிகளில் வந்து தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அங்கே கோட்டையை அமைச்சுக்கிட்டு ஒரு அலுவல் ரீதியான இடமாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வந்து தமிழ், தெலுங்கு, கன்னட மக்கள் வந்து முதன்மையான அஹ், தொழில் வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பழவேற்காடு பகுதியை வந்து அமைச்சிருந்திருக்காங்க. இங்கே வந்து துணிகளை அதிகமாக தயாரிச்சிருக்காங்க. இந்த டச்சு கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கைத்தறிகளை இங்கே வந்து இயக்கி அஹ், மிகப்பெரிய அளவிலான ஒரு துணி உற்பத்தி மையத்தை இங்கே நடத்தியிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அஹ், இது மட்டும் இல்லாமல் பழவேற்காட்டில் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி துப்பாக்கி வெடிமருந்து தயாரிப்பு தொழிற்சாலையை நிறுவுறாங்க. இங்கே தயாரிக்கப்பட்ட அந்த வெடிமருந்துகளை பல ஆண்டுகளுக்கு கிழக்கிந்தியாவினுடைய பல்வேறு டச்சு வணிக மையங்களில் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தாய்நாட்டுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காகவும் இந்த வெடிமருந்துகளை பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் நாணய தொழிற்சாலை ஆ, கெல்ரியா அப்படின்ற கோட்டையில் வந்து நிறுவுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய நாணயங்களை உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த டச்சுக்காரர்கள் உருவாக்கிய நாணயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செப்பு நாணயங்களாக இருந்திருக்கு. இதில் சமஸ்கிருத உரையோடு கூடிய அஹ், எழுத்துக்களை உடைய அந்த நாணயங்களை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இந்த தொழிற்சாலை இயங்குது, நாணயங்களை உருவாக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பிறகு நாகப்பட்டினத்தில் புதிய நாணய தொழிற்சாலையை நிறுவுறாங்க.
அதனால் இங்கே தயாரிக்கப்பட்ட நாணயங்களை இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இலங்கையில் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இலங்கை வந்து டச்சுக்காரருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. போர்ச்சுகீசியர்கிட்ட இருந்து டச்சுக்காரர்கள் அந்த பகுதியை கைப்பற்றி ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அதனால் இலங்கையில் இந்த நாணயங்களை பயன்படுத்துகிறாங்க. புலிக்காட்டில் இருந்த அந்த நாணய தொழிற்சாலை தயாரித்த ஒரு நாணயம் பார்த்தீங்கன்னா இந்து கடவுளான வெங்கடேஸ்வர உருவம் பொறித்த தங்க பகோடா நாணயமாக உருவாக்கியிருக்காங்க. கட்டிடக்கலையிலும் சிறந்தவர்களாக இந்த டச்சுக்காரர்கள் இருந்திருக்காங்க. நாகப்பட்டினத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் சோழ மண்டலத்துடைய தலைமையிடமாக நாகப்பட்டினத்தை மாற்றின பிறகு மூன்று ஆண்டுகளாக நாகப்பட்டினம் கோட்டையை வந்து கட்டுறாங்க. ரொம்ப பாதுகாப்பு மிக்க அரண்களை அமைச்சு அந்த கோட்டையை உருவாக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுகை நடக்குது. ஆனால் இந்த முற்றுகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதை தாக்குப்பிடிக்க முடியலை. ஏன்னா வந்து இவங்களுடைய படைபலம் ஆள்பலம் இருந்தாலும் கூட இந்த கோட்டையை வந்து வேறொருத்தருக்கு இவங்க விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகுது. சரி, இந்த பகுதிகள்லாம் வந்து அன்னைக்கு மக்கள் தொகை எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டுடைய கடைசியில் பழவேற்காடு பகுதிகளில் பத்தாயிரத்துக்கும் குறைவாக தான் வந்து மக்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வருது. அப்போ பழவேற்காடு, சாந்தோம் போன்ற பெரிய நகரங்களில் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பேர் வரைக்கும் இறந்துட்டதா சொல்கிறாங்க. அதனால் அந்த அங்கே வாழ்ந்த மக்களுடைய அந்த மக்கள் தொகை அப்படியே குறைஞ்சிருது. மூணில் ஒரு பங்கு நெசவாளர்கள் இருந்திருக்காங்க. அப்புறம் வண்ணம் தீட்டக்கூடியவர்கள் இருந்திருக்காங்க, துணி துவைக்கிறவங்க இருந்திருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து பஞ்சத்தில் வந்து இறந்து போகிறாங்க. அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் துணியுடைய விலை கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் வரைக்கும் உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விலை கூட கிடைக்காம இன்னும் விலை உயர்ந்து கொண்டே போகக்கூடிய சூழல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதனால் வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பை, வீழ்ச்சியை இந்த டச்சு கம்பெனிகள் வந்து அடையிறாங்க. அதனால் மிர் ஜூம்லா தலைமையிலான கோல்கொண்டா படைகள் வந்து இந்த பகுதிகளை வந்து கைப்பற்றுறாங்க. ஏன்னா ஆள்பலம் படைபலம் எல்லாமே குறைய ஆரம்பித்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்த மிர் ஜூம்லா அப்படின்றவங்க இந்த இடத்தையெல்லாம் வந்து கைப்பற்றி அவங்களுடைய இடமா மாற்றிக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் போன பிறகும் கூட இன்றைக்கும் பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா டச்சு அந்த ஆட்சியினுடைய நினைவு சின்னங்கள் நிறைய இருக்குது. டச்சு கோட்டையினுடைய இடுபாடுகள், அதே மாதிரி டச்சு தேவாலயம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தைந்து வரைக்கும் அடக்கம் செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு கல்லறைகளுடன் கூடிய கல்லறை தோட்டம் அங்கே இருக்குது. எழுபத்தி ஆறு கல்லறைகளை கொண்ட இன்னொரு கல்லறை தோட்டமும் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினுடைய பாதுகாப்பில் இருக்குது. அதே மாதிரி டச்சு கட்டிடக்கலை அந்த அவங்களுடைய வல்லுநர்கள்லாம் உருவாக்கின அந்த கலை அம்சம் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய பல இடங்களில் வந்து இன்னும் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ஒட்டுமொத்தமாக நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, போர்ச்சுகீசியர்களுக்கு அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய அந்த டச்சுக்காரர்கள் வந்து இவங்களும் கோட்டை அமைச்சு இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வெறுமனே வந்து வியாபாரத்தை செய்துட்டு போகிறதோடு மட்டும் இல்லாமல் ஆட்சி செய்யணும் அப்படின்னு நோக்கத்தோடு தான் வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இருந்தாலும் கூட போர்ச்சுகீசியர் அளவுக்கு இவங்களால வந்து தாக்கு பிடிச்சு இருக்க முடியல. அதனால் வந்து சில பகுதிகளில் மட்டும்தான் இவங்களுடைய ஆட்சி பரப்பு இருந்தது அப்படின்றத பார்த்தோம். இந்த டச்சுக்காரர்கள் பற்றிய வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்குங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.